உலகத்தில் பூமியில் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது ரெண்டு விஷயங்கள். ஒன்று நேச்சுரல், இரண்டாவது Man-made. நான் வேலை பார்த்த இடம் Man-made fibre தான், பாலியஸ்டர். அது ஒரு ஜஸ்ட் ஞாபகத்துக்காக சொல்கிறேன். நேச்சுரல் என்பது இந்த உலகத்தில் எங்கு சென்றாலும் மலைகள் இருக்கும், பாலைவனம் இருக்கும், ஆறு இருக்கும், குளம் இருக்கும், கடல் இருக்கும். இவையெல்லாம் இயற்கையாக உருவானது தான் படிப்படியாக இந்த பூமியிலே. Man-made இந்த பில்டிங்காக இருக்கட்டும், இந்த காராக இருக்கட்டும், இது எல்லாமே Man-made தான். Man-made கட்டிடம் மட்டுமல்ல, கோவிலையும் சேர்த்து கொள்ளலாம். அது எந்த விதமான மதத்தை சார்ந்த கோயிலாக இருந்தாலும் அது Man-made தான். அதுபோல் அதில் இருக்கக்கூடிய சிலைகளும் Man-made. அதனால்தான் கடவுள் இல்லை, இறைவன் இல்லை என்பது. ஏன் அதை நாம் சொல்ல வேண்டும் என்றால், மனிதர்கள் பிறப்பதற்கு முன்பே இந்த இயற்கை இருந்தது. நாமெல்லாம் பிறக்கும் பொழுது ஒரு நகரத்தில் தான் பிறந்திருக்கோம் அல்லது கிராமத்தில் பிறந்திருப்போம். அதற்கு முன்பு இதெல்லாம் இருந்திருக்காது. இப்பொழுது இந்த 20ஆம் நூற்றாண்டில் அல்லது 17ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இந்த வாகனங்கள், ரயிலு, விமானம் எல்லாமே. ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு வெறும் பூமி தான் மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள். அது ஒரு 2.5 லட்சமாக மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள், விலங்குகள் வாழ்ந்துள்ளார்கள், காடு இருந்தது, மலை இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் மனிதன்தான் எல்லாவற்றையும் தோற்றுவித்தான் அவனுடைய நுண்ணறிவினால். என்று நான் மொபைலில் பேசுகிறேன் என்றால் அதற்கு முக்கிய காரணம் தொழில்நுட்பம்தான், Man-made. ஆனால் இந்த உடலானது Man-made தான். தாயும் தந்தையும் உருவாக்கிய இந்த உடல் தான் எல்லோருக்குமே. அதுபோலத்தான் எல்லா விலங்குகளுக்கும் தாய் உண்டு, தந்தை உண்டு. எல்லா விலங்குகளுக்கும் நம்ம எதை பார்த்தாலும், இந்த அனிமல் கிங்டத்தில் போய் பார்த்தால் எல்லாமே அப்படித்தான். ஆனால் இந்த கடவுளை கற்பித்தவன் மனிதன்தான். அது மதத்தையும் உருவாக்கினான், அது சார்ந்த கடவுளையும் உருவாக்கினான். உலகத்திலே பல கடவுள்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு மதத்திற்கும் கடவுள்கள். இதையெல்லாம் மனிதன் உருவாக்கியதுதான். அதனால் அவனுக்கு என்ன நன்மை என்றால் எதுவுமே இல்லை. அவன் உருவாக்கினான் தந்திரமாக, மற்றவர்களை வஞ்சகமாக ஏமாற்றுவதற்கு அவன் உருவாக்கினான். அதற்கு பூஜைகளை உருவாக்கினான், வழிமுறைகளை செய்தான். அன்னதானமும் இப்பொழுது கொடுக்கிறார்கள், இதுக்கு முன்னாடி அதுவும் கிடையாது. முதலில் குளத்தை வெட்டுவார்கள், அதன் பிறகு கோயிலை கட்டுவார்கள். இதையெல்லாம் நான் சொல்வது ஒரு 9ஆம் நூற்றாண்டு, சோழர்கள் காலம், சேரர்கள் காலம், பாண்டியர்கள் காலம். இந்த 1ஆம் நூற்றாண்டில் பௌத்தமும் சமணமும் சிறப்பாக இருந்தது. அதற்கு முன்பு ஒரு 500 வருஷம், அதாவது 2500 வருடம் வரை இந்த மதங்கள் எல்லாம் இருந்தது. அப்பொழுது இந்து மதம் என்ற ஒன்றும் இல்லவே இல்லை. அது பிற்காலத்தில்தான் அந்த வேதங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் உருவாக்கினார்கள். அதனால்தான் ரெண்டு விஷயத்தை நான் எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். ஒன்று நேச்சுரல், இரண்டாவது Man-made. Man-made தான் இவர்கள் எல்லாம் நம்புகிறார்கள். நேச்சரை தெரிந்து கொண்டார்கள், ஆனால் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் அது தரும் வளங்களைத்தான் நாம் எல்லாம் சாப்பிடுகிறோம். நிலத்தை உழுதோம், பயிர் செய்தோம், உணவை தயார் செய்தோம், மக்களுக்கு அதை சாப்பிட்டார்கள். அது போலத்தான் இந்த கட்டிடங்கள் எல்லாம் இயற்கை அல்ல. மலை இருந்தது, ஆனால் இன்று மலையில் பல வசிக்கின்றனர். ஏனென்றால் அதனுடைய தட்பவெப்ப நிலையை அறிந்து இந்த தமிழ்நாட்டில் அது போல பல கோடை வாசஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கிறது. உலகத்தில் பல இடங்கள் அப்படி இருக்கிறது. பாலைவனமும் இருக்கிறது, காடும் இருக்கிறது, மலையும் இருக்கிறது, கடலும் இருக்கிறது. எல்லாமே இயற்கையாக தோன்றியதுதான். ஒருத்தனாலும் ஒரு கடலை உருவாக்க முடியாது, இந்த பூமியை உருவாக்க முடியாது, மலையை உருவாக்க முடியாது, நதியை உருவாக்க முடியாது, அருவியை உருவாக்க முடியாது. எதையுமே இவனால் செய்ய முடியாது. அதெல்லாம் இயற்கையாகவே இருந்தது, அதை பயன்படுத்தி கொண்டான். ஆனால் அவன் மக்களிடையே மூட நம்பிக்கையை பரப்பி அதில் அவன் குளிர் காய்ந்து கொண்டிருந்தான்.
இன்னும் அதிலிருந்து பலர் வெளியே வரவில்லை. அவர்களெல்லாம் இருளில்தான் இருக்கிறார்கள். நான் விழுத்திக் கொண்டேன். அதனால்தான் என்னால் அது பற்றி பேச முடிகிறது. Man-made எல்லாமும் மனிதன் தயார் பண்ணியது தான். அவனுக்கு தேவைக்கு தகுந்த போல் அவன் செய்துவிட்டான். இயற்கை வளங்களை அவன் எடுத்துக்கொண்டு உருவாக்கினான். மண் இருந்தது, மலை இருந்தது, நதி இருந்தது, கடல் இருந்தது. அதிலிருந்து தான் உருவானதை மனிதன் பயன்படுத்தி கொண்டான் என்று சொல்லி இந்த பதிவை இரவு பதிவாக நான் செய்து இதை நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் இனிய இரவாகட்டும்.